பவானிசாகர்லேருந்து வர கீழ்பவானி வாய்க்கால் நொய்யல் ஆத்த ஒரு தொட்டி பாலத்து வழியா கடக்குதுங்க. பவானிசாகர் அணையிலிருந்து கிட்டத்தட்ட 201 கிலோமீட்டர் பயணிக்கிற இந்த கீழ்பவானி வாய்க்கால் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர் பாசன வசதி கொடுத்துட்டு இருக்கு. பவானிசாகர்லேருந்து பெருந்துறை அரச்சலூர் வழியா வர்ற இந்த வாய்க்கால் அரச்சலூர் ரெண்டு கிளையா பிரியுதுங்க. ஒன்னு கிழக்கையும் ஒன்னு மேற்கு திசையிலும் பயணிக்குது. மேற்கு திசையில பயணிக்கிற இந்த வாய்க்கால் தலவுமலை வெப்பிலிப்பிரிவு வழியாக மேற்கு நோக்கி பயணிச்சு ராமலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துல தெற்கு நோக்கி பயணிக்குதுங்க. இந்த தெற்கு நோக்கி போயிட்டு இருக்கிற இந்த வாய்க்கால் ஒரத்துப்பாளையம் அணையிலிருந்து வெளியேற நொய்யல் ஆத்த ஒரு இடத்துல கடக்கணும். அந்த பாலம் தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரத்துப்பாளையம் அணையிலிருந்து வெளியே வர்ற நொய்யல் ஆத்தை தாண்டி தான் இந்த வாய்க்கால் பயணிக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த தொட்டிப்பாலம் அமைச்சிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்திலிருந்து வர கீழ்பவானி வாய்க்கால் அடுத்து திருப்பூர் மாவட்டத்துக்குள்ள பல்வேறு விவசாய நிலங்களை பாசன வசதி பெறுவதற்காக இந்த நொய்யலாத்தை கடந்து வரணும். அதுக்காகத்தான் இந்த தொட்டிப்பாலம் அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்ட அளவில் ரொம்ப ஆச்சரியப்படும் வகையில் இந்த தொட்டிப்பாலம் அமைச்சிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் கீரனூருக்கு வடக்கே ராமலிங்கபுரம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல தாங்க இந்த தொட்டிப்பாலம் அமைச்சிருக்கு. இது ஒரு பழமையான பாலம். டூ வீலர் மட்டும் இந்த பாலத்துல போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இப்ப புதுசா பாலம் அமைச்சிருக்காங்க. அதுல ஃபோர் வீலர் எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி கொடுத்துட்டு இருந்த இந்த வாய்க்கால் நொய்யலாத்தை கடந்து திருப்பூர் மாவட்டத்துல வந்து நத்தக்காடையூர், வள்ளியரச்சல் இப்படி பல்வேறு கிராமங்கள்ல இருக்கிற விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் கீழ்பவானி வாய்க்கால் மூலமா பாசன வசதி பெறுவங்க எல்லாருமே இந்த நொய்யலாத்தை கடந்து வர அந்த பாலத்தையும் கண்டிப்பா போய் பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல இருக்கிற கால்வாயில யாரும் குளிக்க வேண்டாம், ரொம்ப ஆழமான பகுதி. ஸோ இந்த பாலத்து மேல ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில துளைகள் விட்டுருக்காங்க. அந்த துளை வழியா தண்ணீர் கடந்தோடதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இவ்வளவு ஆச்சரியமான பாலம் நம்ம ஊர்லயே இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெருமை தான். கன்னியாகுமரி மாத்தூர் தொட்டிப்பாளையம் அளவுக்கு பெருசு இல்லைனாலும் நம்ம ஊர்லயே இருக்கிற நொய்யல் பாலத்தை கடந்து வர்ற இந்த கீழ்பவானி வாய்க்கால் பாலத்தையும் நீங்க கண்டிப்பா போய் பார்க்கணும். வேற ஒரு நல்ல அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். Stay tuned.